பாரதிய ஜனதா கட்சியில் 1991லிருந்து 3 பத்தாண்டுகளுக்கு மேலாக கட்சியினுடைய பொதுச் செயலாளராக, தேசிய செயலாளராக, தமிழகத்தில் தேசிய சக்திகளின் குரலாக இருந்த அண்ணன் Ela ganesan அவர்கள் மறைந்து விட்டார் என்பதை நம்ப மனசு மறுக்கிறது. 1975லிருந்து 50 ஆண்டுகளுக்கு மேலாக அவரோடு RSSிலும் பிறகு பாரதிய ஜனதா கட்சியிலும் இணைந்து பணியாற்றி இருக்கிறேன். பர்சனலி ஒரு அரசியல் வழிகாட்டியாக நல்லது கெட்டது எல்லாவற்றிலும் என்னோடு பயணித்த அண்ணன் கணேசன் அவர்கள் இப்பொழுது இல்லை என்று ஏற்க முடியவில்லை. அவர் Tamil மொழியின் மீது தாழாத பற்று கொண்டவர், தேசிய சக்திகளுக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தவர். அன்னாரை இழந்து வாடும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் குடும்பம். அந்த மாதிரியாக இன்றைக்கு அவருடைய வழிகாட்டுதல் இல்லாமல் அரசியலிலே தத்தளித்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்குமே அவர்களுடைய இழப்பை எப்படி ஈடு செய்வது என்று தெரியவில்லை. அண்ணன் Ela ganesan அவர்களுக்கு சரியான அஞ்சலி என்பது தமிழகத்தில், ஏன்னா தமிழகம் எப்பொழுதும் தேசியத்தின் பக்கம்னு காயின் பண்ணதே எல்ஜி தான். அதனால் அவருடைய அடிச்சுவடுற்றி அதற்காக நம்மை நாம் அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் என இயக்க சகோதரர்களை கேட்டுக்கொள்கிறேன். நாளை காலையில் அவர் பூத உடல் கண்ணதாசன் மைதானத்தில் மக்களுடைய பார்வைக்காக வைக்கப்படும். 3:30 மணிக்கு இறுதிச் சடங்குகள் துவங்கப்பட்டு பெசன்ட் நகர் எலக்ட்ரோ கிரிமட்டோரியம் அதில் அவருக்கு இறுதி சடங்குகள் நடக்கும் என்பதையும் நான் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு தெரிவித்தேன்.
அரசு மரியாதைங்கிறாங்க.
நாகாலாண்டினுடைய ஆளுநர். ஆகவே அரசு மரியாதைன்னா நாகாலாந்து கவர்மெண்ட் தான். தமிழக அரசினுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கிறது. அதிலும் ஹெல்த் மினிஸ்டர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் ஏற்பாடுகளை அவரே இருந்து டைரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்கார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அருமை நண்பர் KN Nehru அவர்களும் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அதனால் ஸ்டேட் கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த குறையும் இல்லை. We have got fullest cooperation. Thank you.